அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். அபி இன்ஸ்பெக்டர் கிட்ட எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பயுமே இன்ஸ்பெக்டர் கேட்குறதில்ல. தப்பு பண்ணுற எல்லாருமே வந்து நான் எந்த தப்பு பண்ணலன்னு தாம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்ப முடியுமா என்ன சார்? நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு எவ்வளோ சொல்கிறாங்க. கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்டுமே சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறதில்ல. அதுக்கப்புறமா அவங்க ஃப்ரெண்டோடைய அம்மா வந்து என் பையனை வந்து மண்டபம் வரைக்கும் வந்து இப்படி அசிங்கப்படுத்தணுதோ இல்லாத இங்கேயே கூட்டிகிட்டு வந்து இது மாதிரி பண்ணிட்டியாடி அப்படின்றாங்க. அம்மா நீ எதுவும் பேசாத, சைலண்டாக இருமா, உண்மை எதுன்னு தெரியாத பேசாதடி, நீ சைலண்டாக இருடான்றாங்க. பார்த்தல மேலும் மேலும் உன்னை இப்படியே வந்து அவன் நிப்பாட்டிட்டு இருக்காடா, நீ நம்புற இவ்வளோ, ஆனால் இவன் எந்த அளவுக்கு கேவலமானவளா இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அபியோடைய கேரக்டரை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராகவ் வந்துடுறாங்க. ராகவ் வந்ததும் நான் அபியோடைய ஹஸ்பண்ட் சார், என் பொண்டாட்டி அப்படிப்பட்டவ இல்லை, ரிலீஸ் பண்ணுங்கன்றாங்க. இங்கே பாருங்க சார், சொன்னோன்னே விட்டுற முடியுமா பின்னன்றாங்க. இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சந்தேகமாக இருக்குது, நான் தான் சொல்கிறேன் இல்லை எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு, மறுபடியும் வந்து தப்பு பண்ணாங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன சார் பண்ண முடியுன்றாங்க. சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி இது இவங்க இல்லைன்னுவாங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் வருது. அப்புறம் அவங்க சொன்னோடனே சாரி சார், என்ன தப்பாக நினச்சிட்டு உங்களை மன்னிச்சிடுங்கன்றாங்க. அது தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுன்றாங்க. சாரி சார்ன்றாங்க. அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணதுமே வந்து இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டு ராகவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அபி ஒன்றும் இல்லை அபி, ஃபீல் பண்ணாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து பேசிட்டு அபியை கூட்டிகிட்டு போகவும் மீடியா ப்ரெஸ் எல்லாருமே நின்றுட்டு இருப்பாங்க. சார் என்னாச்சு, எதனால உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு எல்லாம் கொஸ்டின் கேட்கவும் அங்கே வந்து திட்டி விட்டுருவாங்க. இங்கே பாருங்க, யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டாங்கன்னா உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களை இப்படி வீடியோ எடுக்கிறதா உங்கள் வேலையா, ஃபஸ்ட்டு எடுத்து டெலீட் பண்ணுங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்னு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் காரில் வந்தது ரொம்ப தேங்க்ஸ்ன்றாங்க. எதுக்கு இல்லை இது மாதிரி என்னை காப்பாற்றுனது ஒன்றும் உனக்காக ஒன்றும் இல்லை சரியா, பாட்டி அக்காக்காக மட்டும்தான். ஏற்கனவே உன் அப்பாவும் உடம்பு சரியில்லாத இருக்காங்க, அதனால மட்டும்தான். அதுக்காக நீ எந்த தப்பு பண்ணலன்னு உன்னை மன்னிச்சிட்டேன்னு நினைக்கச்ச மனுஷன் மாறிட்டாருன்னு நல்லவரை நினைச்சேன். ஆனால் நீங்கள் போனால் போட்டுன்றதுக்காக உதவி செஞ்சுருக்கீங்க. இதெல்லாம் அப்பப்போ நினைக்கும் போது என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணுது. ஆமாம் ஆமாம் தோணும் தோணுன்றாங்க. உண்மையதான், என்ன வாழ்க்கைன்னு ஒவ்வொரு முறையும் தோணும் போதெல்லாம் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னங்க பண்ணிட்டேன் நான், ஏதோ நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் தான் பல முறை சொல்கிறேன் இல்லை எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு. ஆனால் அப்புறமும் நீங்கள் என்னுடைய பேச்சு கேட்கலன்னா நான் என்னங்க பண்ணிட்டோன்றாங்க. பேசாத வரியான்றாங்க. நான் ஆதாரத்தோட கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிரூபிப்பேன் எந்த ஒரு தப்பு பண்ணிட்டு. அதுக்கப்புறம் இந்த அபி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம்மா நிரூபி, அதுக்கப்புறம் யார் என்னன்றதை பார்க்கலான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அபி ஒரு சூப்பர் பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே அபியை கட்டி பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அபி உனக்கு என்ன ஆயிடுச்சோன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டோம், எப்படி உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்றாங்க. அக்கா எனக்கு ஒன்றும் இல்லைக்கான்றாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அபியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ராகவ் எப்படி நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அபி ஒரு சூப்பர் பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளான் என்னன்னா இப்போ அனு கால் பண்ணுறாங்க. அபி என்னாச்சு அக்கா, என்னை சில பேர் கடத்திட்டாங்க அப்படின்றாங்க. இதை கேட்டதுமே என்னது கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாக்கா என்னை உடனே காப்பாற்றுக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போயிட்டு எப்படியாச்சும் அபியை காப்பாற்றுன்னு போகவும் அங்கே ரவுடி பசங்க வந்து அணுக்குட்டே பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அணுக்கு பின்னாடி வந்து முரளிகிருஷ்ணா இருக்காங்க. முரளிகிருஷ்ணா எல்லாருக்குமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.